எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம், போகி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி இந்த வீடியோ இந்த வீடியோ பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஐயா அன்புமணி ராமதாஸ் வந்துட்டு ரொம்ப நாளாக போராடுறாரு, ஜாதி கணக்கு எடுப்பு எடுங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா எடுத்தால் தான் யார் யார் வீட்டில் என்னென்ன இருக்குது, யார் யாரெல்லாம் எத்தனை பேர் படிச்சிருக்காங்க, வேலைவாய்ப்பு நம்ம டெவலப் பண்ணலாம், வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கொடுக்கலாம், யார் வீட்டில் பைக் இருக்குது, யார் வீட்டில் கார் இருக்குது, யார் வீட்டில் சைக்கிள் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம் நம்ம. அதுக்காக அவரும் போரா போராடுறாரு. இது வரைக்கும் ஒரு பயன் இல்லை எனக்கு தெரிஞ்சு. இப் இந்த அரசாங்கம் நாலரை வருஷமாக இருந்தாங்க, திமுக அரசாங்கம், ஒன்றும் செய்யலை இது வரைக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் என்ன பண்ண போகிறான்னு தெரில. ஜெயிச்சால் சொல்கிறேன், ஜெயிச்சால் தயவு செஞ்சு இதை பண்ணுங்கள் ஐயா ஸ்டாலின் ஐயா அவர்களே. கணக்கு எடுப்பு எடுங்க, அது முக்கியமாக. யார் யாரெல்லாம் எத்தனை எத் எத்தனை பேர் நம்மளுக்கு தெரியும், நம்மளுக்கு யாரெல்லாம் என்னென்ன பண்ணுறாங்க, யார் யாரெல்லாம் கவர்மெண்ட் வேலை இருக்குது, யார் யாரெல்லாம் தனியார் வேலை செய்கிறாங்க, அது நம்மளுக்கு தெரியும். நம்மளுக்கு இப்படி எதுவுமே நம்மளுக்கு கணக்கே எடுக்காமல் இருந்தோன்னா எப்படி சொல்லுங்கள் பாப்பா, எதுக்கு எதுக்கு எடுக்க மாட்டேறீங்க இது இவ்வளோ நாள்? அவர் எத்தனை வருஷமாக போராடின்னு இருக்காரு சொல்லுங்கள், ஏன் இப்படி? எல்லா ஜாதிக்காரன் மக்கள் தான் அவரும் பேசுகிறார், அவர் ஜாதிக்கு மட்டும் அவர் பேசவில்லை. எல்லா ஜாதியும் உயரணும், தாழ்ந்தவன் தாழ்த்தவன் மேலே இருக்கிறவன் அதெல்லாம் கிடையாதுங்க, எல்லாமே ஒன்று தான். நீங்கள் எடுத்தால் தானே தெரியும், ஏன் எடுக்க மாட்டீங்க? ஏன்னா நீங்கள் உங்களுக்கு இதை வச்சு தான் நீங்கள் அரசியல் பண்ணுறீங்க, அது ஒரு விஷயம். தயவு செஞ்சு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஜெயிச்சு வந்தீங்கனால் இதை எடுத்து முதல் ஒரு தீர்வு கொடுங்க. நன்றி, வணக்கம்.